இன்னைக்கு உங்களுக்கு ஹனுமனை பற்றி சொல்கிறேன். அன் இன்னைக்கு ஹனுமன் ஜெயந்தி, அதனால் இன்னைக்கு ஹனுமனை பற்றி சொல்லலான்னு இருக்கேன். எப்படி ராமரை மக்கள் போற்றுறாங்களோ அப்படியே ராமாயணத்தில் போற்றப்படுவர் அனுமான். அவர் வந்து தன்னலம் இல்ல தன்னலம் இல்லாமல் ராமருக்கு தோளோட தோளாக நின்று நிழலாக இருந்து அவருக்கு ஒவ்வொரு சந்தர்ப்பத்தையும் உதவி இருந்தனால நாம் வந்து ராமருக்கு எவ்வளோ மரியா கும்ப வணங்குறோமோ அந்த மரியாதை அவருக்கு கொடுக்குறோம். வந்து அந்த காலத்தில் கிருஷ்ண கிஷ்கிந்தான்னு ஒரு வனத்தில் ஒரு க அஞ்சனா அப்படிங்கிற ஒரு அம்மா ஒரு வானர பெண் இருந்தா. அவள் வந்து சிவன் மேலே ரொம்ப பக்தி உள்ளவா. எப்போ பார்த்தாலும் சிவனை தனக்கு ஒரு குழந்தை வேணும் குழந்தை வேணும்னு தவம் இருப்பாள். அப்போ அவளுடைய சிவன் வந்து எப்பவுமே சிவன் வந்து தன்னுடைய பக் பக்தர்களுக்கு இறங்கி மனசு இறங்கி இறங்க கொடுக்குறவர்ல, அதனால் அவர் நினைக்கிறாரு தன்னுடைய சக்தியை அவளுக்கு ஒரு குழந்தையா கொடுக்கலான்னு நினச்சி வாயு பகவானை கூப்பிட்டு தன் சக்தியை அவளுக்கு அவள் கருவில் வைக்க சொல்லுகிறாரு. அப்படியே அஞ்சனா க குழந்தை உண்டாயிடுறா. அந்த நேரம் அந்த கிஷ்கிந்த வனத்தில் வாலி தான் ராஜாவா இளவரச பட்டம் கட்ட போகிறப்போ அவருடைய சோசியத்தில் அவர் என்ன சொல்கிறாங்க, வாலிக்கு அஞ்சனையுடைய வயிற்றுல பிறக்க பையனால் ஆபத்து இருக்குது அப்படின்னு சொல்லிடுறாரு அந்த ஜோதிடர். உடனே அந்த வாலி என்ன பண்ணுறாரு, எப்படியாவது அவளுக்கு அந்த குழந்தைய கருவிலே அழிச்சிடணும்னு சொல்லிட்டு பஞ்சலோகங்களால் ஒரு அம்பு செய்து அவள் தூங்கும்போது அவளை வயிற்றுல எய்துறாரு. ஆனால் அந்த கரு வந்து சிவனுடைய அருளால் இருக்க உருவானதுனால அந்த க அது அந்த பஞ்சலோகமும் அழிஞ்சு உருகி அந்த அனுமருக்கு காதணியாக மாறி காதலை மாற்ற அது அணியாக மாறிடுது. மகாபாரதத்தில் கர்ணன் எப்படி கவசத்தோடு பிறந்தாரோ அப்படி ராமாயணத்தில் குண்டலத்தை காதலை கா காதணியோடு பிறந்தவர் தான் அனுமன். அவர் வந்து ராமருக்கு பல வழியிலையும் பல விதத்துலேயும் உதவி செஞ்சதுனால அவருக்கு வந்து நம்ம அவரை சிறந்து பா போற்றி இன்றைக்கு வணங்குறோம். ஒவ்வொரு இடத்துலையும் அவர் வந்து ராமர் சீதையை கண்டுபிடிக்கிறதுக்கு, இலங்கையை தாண்டுறதுக்கு, அப்புறம் ராவணன் தூது போகிறதுக்கு, அப்புறம் மக்களை காப்பாற்ற அந்த ராவன் லட்சுமணனை காப்பாற்றுறதுக்காக கோ இது சஞ்சீவி மலையை கொண்டு வந்தது. இப்படி ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலையும் தன்னுடைய முயற்சியால் தான் ராமரை வெற்றி பெற செல்றாரு. சீதையை ராமரையும் ஒன்றா இணைய வைக்க வேண்டிய பாலமாக இருக்கிறாரு. அதனால நம்ம நம்ம ராமரை கும்பிட்றப்பெல்லாம் அங்கேயே அனுமரையும் நம்ம கட்டாயமாக கும்பிட்றோம். அதோட ராமர் ரா ராமர் வந்து எல்லா கும் சிவனை அந்த அனுமனை கும்பிட்டாலே சிவனை கும்பிட்ட மாதிரியும், திருமாலை கும்பிட்ட மாதிரியும், இந்திரனை கும்பிட்ட மாதிரியும், இப்படி எல்லா இது ஒவ்வொரு தெய்வத்தையும் கும்பிட்ட மாதிரியாக இருக்க எல்லாத்தையும் கும்பிட்ட மாதிரியும் ஒரு அதிகம் அந்த அந்த அனுக்கிரகம் அந்த அன்பும் ஆசையும் கிடைக்குங்கிறது ஒரு ஐதீகம். இப்போ பிரம்மா அப்படி எல்லா சாமியும் கும்பிட்ட அந்த ராமருடைய இருக்கிறது ஐதீகமாக அது இருக்கும். அதோட ராமர் வந்து எப்படி தன்னுடைய நிழலாக இருந்தாரோ, அனுமன் இருந்தாரோ, அதே மாதிரி அவர் நம்ம கும்பிடும்போது ராமநாமத்தை சொன்னாலே அந்த இடத்துக்கு ரா அனுமன் கட்டாயம் வருவார். அனுமர் வந்தாலே அங்கே சிவன் வருவார்னு அர்த்தம். சிவன் வந்தால் பார்வதி வருவா, பார்வதி வந்தால் விஷ்ணு வருவார், விஷ்ணு வந்தால் மகாலட்சுமி வருவா. இப்படி எல்லா தெய்வங்களும் வரக்கூடிய சக்தி அந்த ராமர் அனுமனுடைய வணக்கத்துக்குரிய வண நம்மளுடைய போற்றக்கூடிய வணங்கக்கூடிய காரணமாக இருக்கிறதுனால இந்த அனுமன் கொஞ்சம் ஜெயந்தியை எல்லாரும் சிறப்பாக கொண்டாடுறாங்க. அதை கொண்டாடுறப்போ அனுமனை கொ கொண்டாடுறவங்களுக்கு சனி சனி தோஷம் வராது. அவர் வந்து அன்பும் அருளும் மட்டும் இல்லை, வலிமையும் உறுதியும் நினைத்த காரியம் நடக்கக்கூடிய சக்தியும் கொடுக்கக்கூடியவர் அனுமனுங்கிறது. இது அனுமனுடைய வழிபாடு சிறந்தது. ஒவ்வொரு இதுலேயும் அனுமன் வந்து தன்னுடைய நம்ம வந்து போகிற இடத்துல நம்ம ஜெய் அனு ஜெய் அனுமன் சொல்ல முடியல, ஜெய் ஸ்ரீராம் சொன்னாலே அந்த இடத்துக்கு ராமர் ராமர் நினச்சாலே அங்கே அனுமன் வந்துடுவார். அவருக்கு ரா அனுமனுக்கு மாருதி, ஆஞ்சநேயர், அஞ்சனை மைந்தன் அப்படின்னு பல பேரும் சொல்லி செல்வார். சிரஞ்சீவி என்று பல பேர் அவருக்கு உண்டு. அதனால் இந்த இந்த இது அவர் இற பிறந்த இந்த நாளை மக்கள் ரொம்ப விசேஷமாக கொண்டாடுறாங்க.